வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நான் சொல்றது தெள்ள தெளிவா புரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்ப இந்த வீடியோக்குள்ள போகலாம். வீடு வீடாக பொருட்களை விநியோகிக்கும் அந்த சிறுவனுக்கு ரொம்ப பசித்தது. எதையாவது வாங்கி சாப்பிடலாம் என்றால் கையில் பணமே இல்லை. அருகில் இருந்த வீட்டில் ஏதாவது சாப்பிட கேட்கலாம் என்று நினைத்தான். அந்த வீட்டின் கதவை தட்டினான். ஒரு பெண் கதவை திறந்தாள். ஏதாவது கேட்கலாம் என்று நினைத்தான். ஆனால் கூச்சம், கேட்க மனம் வரவில்லை. கொஞ்சம் கோ கோ தண்ணி கிடைக்குமா குடிக்க தயக்கத்துடன் கேட்கிறான். அவன் சிறுவனின் கண்களில் இருந்த பசியை கவனிக்கிறாள். உள்ளே சென்றவள் ஒரு கப் பாலை எடுத்துக்கொண்டு வந்தாள். பாலை குடித்து பசியாறிய சிறுவன் கேட்டான், நான் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறேன் என்று. கடனா? அப்படி ஒன்றும் இல்லையே என்று அந்த பெண்மணி சொல்ல, அன்பான செயலுக்கு விலை எதுவும் இல்லை என்றும் சொன்னாள். அம்மா சொல்லி இருக்கிறார். அதே போன்று அவளும் சிரித்து கொண்டே சொன்னாள். ரொம்ப நன்றி. சிறுவன் புன்னகையுடன் அங்கிருந்து கடந்து சென்றான். ஆண்டுகள் கழிந்தன. கஷ்டப்பட்டு முட்டி மோதி படிப்பை முடித்த அந்த சிறுவன் மருத்துவம் படித்து அந்த நகரிலேயே மிகப்பெரிய டாக்டர் ஆனான். அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கோ ஒரு கொடிய நோய் வந்தது. அவர் பணியாற்றிய மருத்துவமனையிலேயே அவளும் அனுமதிக்கப்பட்டிருந்தாள். அந்த டாக்டரிடமே அவளுடைய பரிசோதனையும் வந்தது. மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அந்த பெண்ணின் ஊர் பெயரை பார்த்ததும் அவர்களுக்குள் ஒரு சின்ன மின்னல். விரைவாக வார்டுக்கு போய் அந்த பெண்ணை பார்த்தார். அவள்தான் தனது பசியாற்றிய அந்த தாயுள்ளம்தான். அன்று முதல் தனது அனைத்துணை உழைப்பையும் கவனத்தையும் செலுத்தி அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளித்தார். நீண்ட சிகிச்சைக்கு பிறகு அவள் குணமானாள். பல லட்சங்கள் செலவானது. மருத்துவமனை அந்த பெண்ணுக்கு ஒரு நீண்ட பில்லை அனுப்பியது. இதை எப்படி கட்டப்போகிறோமோ என்று பதட்டத்துடன் அதை பிரித்தவள் திகைத்து போனாள். அந்த பில்லில் கடைசி கையால் எழுதப்பட்டிருந்தது, இந்த பில்லை நீங்கள் செலுத்த வேண்டியது இல்லை. ஒரு கப் பாலில் உங்கள் கடன் முழுவதும் தீர்ந்துவிட்டது. இது நன்றி சொல்லும் நேரம். அவளுக்கு கண்கள் பணித்தன. அந்த சிறுவன் வேறு யாருமல்ல, அமெரிக்காவின் மிகப்பெரிய பிரபல மருத்துவராக விளங்கிய டாக்டர் ஹோவர்ட் கெல்லி தான். நான் என்னென்னவோ சொல்ல நினைச்சேன் முடிவுல, ஆனா கீழே பாருங்க, அத்தனையும் நம்ம வள்ளுவர் ரெண்டே வரியில சொல்லிட்டார். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. குறள் இரு இருநூத்தி இருபத்தி ஆறு. அதற்கான பொருள், வறியவர்களின் பசியை போக்குங்கள், அதுதான் செல்வம் பெற்ற ஒருவன் அது பிற்காலத்துக்கு தனக்கு உதவு சேர் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். திருவள்ளுவர் சொன்ன இந்த செயல் உண்மையாகவே ஒரு சம்பவத்துல நடந்திருக்குது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பசியிலையும் தாகத்திலையும் ரொம்ப கஷ்டத்திலையும் ஒருத்தங்க உதவி வந்து கேட்கும் போது அவங்களுக்கு நம்மளால எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யணும். ஆனா அதற்கான பலனை நீங்க எதிர்பார்க்க கூடாது. கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு பின்னாடி அதை வேறொருத்தர் மூலமாக தரலாம், இல்ல அவர் மூலமாகவே தரலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த சம்பவம் ஒரு உதாரணம்.
அந்த சின்ன வயசுல அந்த பையன் போய் கேட்கும்போது தண்ணி அதுவும் தாகமா இருக்குன்னு கேட்கும்போது அந்த அம்மா பால் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அம்மா நோய்வாய்ப்பட்டு கிடக்கும்போது அந்த பையன் படிச்சு டாக்டர் ஆகி அந்த அம்மாவுக்கு அவ்வளோ லட்சம் செலவு பண்ணி ஒரே ஒரு பாலை வந்து கணக்கில் வச்சுக்கிட்டு, நீங்கள் வந்து அன்னைக்கு எனக்கு நீங்கள் உதவுனீங்க, அந்த ஒரு லிட்டர் ஒரு டம்ளர் பாலே எனக்கு போதும், உங்களுக்கு நான் ஃப்ரீயாக இலவசம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதுதான் கடவுளின் செயலர் அப்படின்றது வந்து சொல்ல வராங்க. பிறருக்கு நன்மையை வந்து செய்யணும், அதில் வந்து நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது. கண்டிப்பாக பலன் தானாவே வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.